அந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பில் இந்த தொண்டு நிறுவனங்களோட முக்கிய பங்கு என்ன தெரியுமா? அங்கீகாரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்கீகாரமே கிடைக்காது. வாத்தியார் வேலை மாதிரி தான். ஒரு வாத்தியாருக்கு எவ்வளோ அங்கீகாரம் குறைவாக கிடைக்குதோ அதை விட மிக குறைவாக நம்ம தொண்டு நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம், இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு ஆரம்பித்து எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுக்கணும், யார் யார் என்னென்ன வேலை செய்கிறா அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்கு. ஏன்னா நீங்கள் பல ஊர்லேருந்து பல மாவட்டத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்தப்போ ஒரு 10 பேரை மட்டும் சந்திக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க, மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பாராட்டுகள். திருவண்ணாமலையில் வந்து, எஸ், கன்னியாகுமரி, அப்பா அந்த கடைசியில் வந்து, வெரி குட், ஃபென்டாஸ்டிக். ஆனால் கன்னியாகுமரியில் வெயில் இப்போ ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ மழை இருக்கா? வெரி குட், ஃபென்டாஸ்டிக், ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு நடத்துறதுல என்ன பிரயோஜனம், என்ன உபயோகம், நம்மளுக்கு என்ன உபயோகம், மற்றவங்களுக்கு என்ன உபயோகம்? ஸோ வந்தோன்னே முதல் கேள்வி கேட்டேன் நான், நம்ம என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன், இந்த கூட்டமைப்போட குறிக்கோள் என்ன, என்ன பண்ண போறீங்க? ஜென்ரலாக இந்த தொண்டு நிறுவனங்கள்னாவே அரசாங்கத்தினால செய்ய முடியாத விஷயத்த அரசாங்கத்துக்கு உதவியாக அவங்க செய்யக்கூடிய விஷயத்த நம்ம ஒரு தூண்டுகோலாக, ஒரு ஊன்றுகோலாக நம்ம கூட இருந்து நம்ம செய்கிறது சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கு தான் முக்கியமான விஷயம். இப்போ என்னோட துறை விளையாட்டுத்துறையில் அரசாங்கத்தில் என்னெல்லாம் வசதிகள் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க முடியுதோ, முடியாத விஷயத்த எங்கள் தொண்டு நிறுவனங்கள் மூலமாக செஞ்சு கொடுக்குறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 5 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் திறமை, என்னென்ன திறமை யார் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். 30 வருஷத்துக்கு முன்னாடி மெம்பர் செக்ரட்டரியாக தேவிதார் ஐஏஎஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் ஐயாவுக்கு தெரியும். முதல்ல scouting talent battery of test ஸ்கூலில் இன்ட்ரடியூஸ் பண்ணது.